கார்த்திக் சார், இப்போ கோவையை பொறுத்தவரை வந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கீங்க நீங்க. குட்கா ஊழலுக்காக அது அது சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் நிறைய நடத்திருக்கீங்க. உள்ளாட்சித்துறையில் நடைபெற்ற ஊழலுக்கு எதிரான போராட்டங்களை நடத்திருக்கீங்க. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் நானே வந்து நேரில் களத்தில் இறங்கி கோவையில் போராடுவேன் அப்படின்னு சொல்கின்ற அளவுக்கு அந்த பட்டியல் வந்து மிக நீளமாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதுல குறிப்பா அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு அந்த குடிநீருக்கான அந்த நகராட்சி மாநகராட்சியில் விநியோகத்திற்கான அந்த ஒப்பந்தம் வழங்கியது இருக்கு இல்லையா, அது குறித்து நீங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்கீங்க. நிறைய வந்து சட்டமன்றங்களிலும் நீங்க மன்றத்திலும் பேசியிருக்கீங்க. அது பற்றி நீங்க சொல்லுங்க சார். அதுல என்ன மாதிரியான ஊழல்கள் நடந்திருக்கிறது, ஏன் அவ்வளவு குறிப்பாக அந்த நிறுவனத்திற்கு அது வழங்கப்படுகிறது அப்படின்றது?
அதாவது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சூயஸ் என்ற பன்னாட்டு நிறுவனத்திற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய உதவியோடு சுமார் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு உண்டான பொதுமக்களுக்கு மாநகராட்சி பகுதியிலே குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த விநியோக ஒப்பந்த பணிகளை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளாட்சித்துறையில வழங்கப்பட்டது கோவை மாநகராட்சியில. அப்படி வழங்கிய உடனேயே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எங்களது அன்பு தலைவர் அவர்கள் மிக கடுமையான ஒரு கண்டனத்தை வெளியிட்டார்கள். அதாவது அந்த ஒப்பந்தம் வந்து எந்த அடிப்படையில கொடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டா, மொத்தம் இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு கோவை மாநகராட்சியில சூயஸ் நிறுவனம் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஓராண்டு காலம் அந்த சூயஸ் நிறுவனம் திட்ட ஆய்வு பணிகளை மேற்கொள்வதென்றும், நான்காண்டு காலம் உட்கட்டமைப்பு பணிகளை செய்வதென்றும், இருபத்தி ஓரு ஆண்டு காலம் அந்த குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த பணிகளை செய்வதென்று மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு திட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம், அதாவது இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகர் மன்றம் இல்லாத காலகட்டத்துல எப்படி இவ்வளவு முறையே இவ்வளவு பெரிய தொகைக்குண்டான அந்த ஒப்பந்தத்தை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு, அதுவும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நிறுவனத்திற்கு எப்படி வழங்கலாம் என்பதுதான் கோவை மாநகர மக்களுடைய கேள்வி. அந்த வினாவைத்தான் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எங்களது அன்பு தலைவர் அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை இந்த ஒப்பந்தம் வெளியான உடனேயே தெரிவித்தார்கள். அதாவது சூயஸ் நிறுவனத்தை பொறுத்தமட்டில் உலகத்துல பல்வேறு நாடுகளில் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், பல்வேறு குற்றச்சாட்டுக்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அந்த சூயஸ் நிறுவனம். அதாவது எங்களது அன்பு தலைவர் அவர்கள் தெளிவா சொன்னார் அவருடைய அறிக்கையில, பொலிவியா என்ற ஒரு நாட்டில் கொச்சம்பா நகரில் இந்த சூயஸ் நிறுவனம் குடிநீர் மேலாண்மை ஒப்பந்தத்தை அங்க எடுத்தாங்க. அப்படி எடுத்த உடனேயே அங்க மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்த சூயஸ் நிறுவனம் விதித்தது. கட்டுப்பாடுகள் மட்டுமல்ல, கட்டண உயர்வு என்று பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்த காரணத்தினால் அந்த கொச்சம்பா நகர்ல, அதாவது பொலிவியா நாட்டுல கொச்சம்பா நகரில் இருக்கக்கூடிய அந்த மக்களே தன்னெழுச்சி போராட்டம் நடத்தி அந்த சூயஸ் நிறுவனத்தை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். அப்படிப்பட்ட நிறுவனத்திற்கு கோவை மாநகரத்துல எதற்காக நீங்கள் ஒப்பந்தம் வழங்கினீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மிக கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களது தலைவர், அன்பு தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல அப்ப கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்துல என்னை பேசுவதற்காக எங்களது சட்டமன்ற கட்சியினுடைய கொறடா அண்ணன் சக்கரபாணி அவர்களிடத்துல சொல்லி என்னை பேச வைக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் அவர்கள் அன்றைக்கு வேண்டுகோள் வைத்தார்கள். அதற்கு நான் பேசுவதற்கு நான் காலம் ஒதுக்கி தருமாறு கேட்ட நேரத்துல கூட பேரவைத் தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் என்னை பேச விடல. அதற்கு பிறகுதான் பேச விட்டார். பேச விட்டதற்கு பிறகும் கூட அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு கொடுத்த ஒப்பந்தம் பற்றி நான் முழுமையாக பொருளுக்குள் சென்று பேசுவதற்கு பேரவைத் தலைவர் அனுமதிக்கவில்லை. நான் எழுந்த உடனேயே, நான் பேச ஆரம்பித்த உடனேயே பேரவைத் தலைவர் குறுக்கிட்டு என்ன சொன்னாருன்னா, கார்த்தி, நீங்க வந்து பொருளுக்குள்ள வந்து டீட்டெயிலா போய் பேசுறதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டேன், அரசுடைய கவனத்தை மட்டும்தான் நீங்கள் ஈர்க்க வேண்டும் என்று சொன்னார். நான் அதையும் மீறி பொருளுக்குள் சென்ற பொழுது அதை உடனே துண்டிச்சிட்டார். நாங்கள் கேட்பதெல்லாம் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்பது அது ஒன்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய வீட்டிலே இருந்து அவருடைய கஜானாவிலே இருந்து எடுத்து வரப்பட்ட பணம் அல்ல. கோவை மாநகரத்துல வசிக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்துல மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வந்து இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு ஒரு தனியார் நிறுவனம், ஒரு பன்னாட்டு நிறுவனம், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நிறுவனத்திற்கு ஒரு முறைகேடாக சட்ட விதிகளுக்கு புறம்பாக ஒப்பந்தம் கொடுப்பதற்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார், இந்த மாநகராட்சி நிர்வாகம், அதற்கு யார் பொறுப்பு என்பதைத்தான் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இத இது குறித்து தான் பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அது மட்டுமல்ல, அந்த போராட்டங்கள் நடத்துவதற்கு தொடர்ந்து, அதாவது குடிநீர் பிரச்சனைக்காக மக்களுடைய தேவைகளை கேட்டறிவதற்காக தான் இது மாதிரி அறப்பள்ளி போராட்டத்தை நாங்கள் நடத்துறோம். ஆனா ஒரு போராட்டத்திற்கு கூட இந்த கோவையில வந்து எந்த விதமான அனுமதியும் இந்த சூயஸ் போராட்டத்துக்கு அவங்க தரவே இல்லை. கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியினர், இப்படி எல்லாமே தொடர்ந்து நாங்கள் போராட்டங்களை, பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்திட்டு இருந்தோம். இறுதியாக மார்ச் பதினொன்னாம் தேதி கூட அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல, அதாவது உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், அதே மாதிரி சூயசோடு போட்ட ஒப்பந்தம், இவரையெல்லாம் கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை, மாநகராட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகை செய்யக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்துல கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் அவர்கள் அன்றைக்கு காலமாகிவிட்டார். அதை ஒட்டி அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த முடியவில்லை. அதை தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர், அதே மாதிரி வந்து அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கொரோனா வந்துருச்சு. ஆகவே கோவையை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்தமாக இந்த சூயஸ் திட்டத்தை இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டிப்பா சார்.
இந்த சூயஸ் என்ற அந்த குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இந்த கோவை மாநகர மக்களுக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட போகிறது. அது மட்டுமல்ல, இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பல்வேறு குடிநீர் திட்டங்கள் இருக்கிறது. சிறுவாணி கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறது, வடவள்ளி கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறது, பெல்லூர் முதல் குடிநீர் திட்டம், இரண்டாம் குடிநீர் திட்டம் என்று பல்வேறு குடிநீர் திட்டங்கள் இருக்கிறது. குறிச்சி ஆழியார் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறது. இத்தனை திட்டம் இருந்தும் கூட கோவை மாநகராட்சி பகுதியில அதாவது பன்னிரெண்டு தினங்கள், பதினைந்து தினங்கள், இருபது தினங்கள், இன்னும் சொல்ல போனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா முப்பது நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீர் தர தண்ணீர் தரப்படுகிறது. கோவையில ஒட்டுமொத்தமாக குடிநீருக்காக அதாவது மக்கள் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புல இருந்து கொண்டு